ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம பசங்களை இன்றைக்கி ஃப்ராங்க் பண்ண போகிறோம். வாங்க ஃப்ராங்க் பண்ணலாம். என்ன ஃப்ராங்க்னா, சாமி வந்து ஆடின மாதிரி ஃப்ராங்க் பண்ண போகிறோம். என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? சாதனா, ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு சாதனா. தெரியல சாதனா, ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்கு.
போய் படு.
இல்லை சாதனா, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்கு சாதனா.
சரி, போய் படு அப்போ.
தூக்கம்லாம் வரல சாதனா, ஒரு மாதிரி
டயர்டா இருந்தா தூக்கம் வந்துடும் அர்த்தம்.
தலைலாம் சுத்துது சாதனா.
அம்மா லூசு பண்ணி. அந்தா.
சாதனா, சாதனா.
வா.
சாதனா.
என்ன?
ஏய், நான் ஆத்தா வந்திருக்கேன்.
என்ன? அப்பா.
ஆ?
அப்பா.
நான் ஆத்தா வந்திருக்கேங்கிற, அப்பாவை கூப்பிடுறேன்.
நான் நிஜமாலே அப்பா கூப்பிட்டுருவேன்.
உங்க அப்பாவை கூப்பிட்டாலும் சரி, ஆட்டுக்கு. அங்க எங்க ஆடுற? ஆத்தா வந்திருக்கேன். ஆத்தா முன்னாடி வந்து நில்லு. சாதனா, ஃப்ராங்க் எப்படி ஃபீல் பண்ணீங்க? என்ன சாதனா சிரிக்கிறீங்க?
கொஞ்சம் சிரிப்பா இருந்துச்சு, கொஞ்சம் பயமா இருந்துச்சு.
ஏன்?
சிரிப்பு வந்து வாய்ஸ் சேஞ்ச் ஆகல, அந்த சிரிப்பு வந்துச்சு. பயம் வந்து ஒரு ரியலான ஃபீல் வந்துச்சு.
ஆ, பயந்துட்டீங்கல்ல?
லைட்டா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay friends, bye.
பாய்.